அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம ஓரெழுத்து ஒரு மொழியில் ஸோ பதினொன்றுலேருந்து பதினஞ்சு, அதாவது அவ்வுல இருந்து கூ வரைக்கும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் தொடர்ந்து இனிமேல் இலக்கண வீடியோஸ் மற்றும் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி எல்லா வீடியோவும் வரும். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கனாலே நீங்கள் குரூப் ஃபோர் கிளியர் பண்ணுறது ரொம்ப ஈஸி அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அவ்வு அப்படின்ன உடனே நீங்கள் ஔவையார் ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? ஸோ ஒரு இமேஜின் தான் நம்ம சொல்ல போகிற கதை எல்லாமே மொட்டையாக மனப்பாடம் பண்ணாமல் ஒரு இமேஜின், ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணிட்டீங்க உங்கள் மைண்டில் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ஷார்ட்கட்லாம் சொல்லுவோம், சரியா? சரி, இப்போ ஔவையார் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா பூமியில் வந்து என்னென்னா பிறக்கிறாரு. பிறந்துட்டு என்ன செய்கிறாப்புல அப்படின்னா ஒரு ஒரு பாம்பு வந்து கடிக்க போகிறாரு. இதான் வந்து தீமு, சரியா? ஸோ இப்போ எப்படி சொல்கிற பாருங்க, தடை செய்யப்பட்ட பூமியில், ரைட்டா? இங்கே வாங்க ஒவ்வொன்றா டிக் அடிக்கலாம். ஸோ தடை செய்யப்பட்ட பூமியில் ஆனந்தமாக பெற விழித்தாள், ரைட்டா? ஸோ ஆனந்தமாக யார் விழித்தா? நம்மளுடைய ஔவையார் வந்து விழிக்கிறாங்க. விழிச்சிட்டு ஸோ பாம்பு, ரைட்டா, பாம்பு இருக்கக்கூடிய நிலத்துக்கு வியப்போட நம்மளை வந்து அழைச்சிட்டு போகிறான், ரைட்டா? ஸோ பாம்பு இருக்கக்கூடிய நிலத்துக்கு நம்மளை அழைச்சிட்டு போகிறான். அப்போ தடை செய்யப்பட்ட பூமியில கண் விழிக்கிறா. கண் விழிச்ச ஔவையார் எங்கே கூப்பிட்டு போகிறாங்க? தடை பாம்பு இருக்கக்கூடிய நிலப்பகுதிக்கு கூட்டு போகிறாங்க. அங்கே ஒரு வியப்பு என்ன அப்படின்னா அந்த பாம்பே பிடிச்சி கடிச்சிருந்தாங்க, அவ்வளோதான். அப்போ ஔவையார் பாம்பை கடிச்சிருந்தாங்க, அவ்வளோதான். இது ஷார்ட்கட் ஃபார் ஆவ். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கா ஏகப்பட்டன்னு இருக்குது. ஸோ இது எப்படி நம்ம ஞாபகம் வைக்க போகிறோம் அப்படின்னா ஒரு அரசருடைய கதை தான். வழக்கமாக அந்த அரசருக்கு ஒரு நோய் இருக்குது, அந்த நோய்க்கு ஒரு மருந்து கொண்டு வர போகிறாங்க, அதான் தீம், சரியா? அப்போ இந்த இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னா அரசனுக்கு வந்து என்னன்னா உடல் நலம் சரியில்லை, சரியா? அவருடைய தலையும் நாலு முகமும், அரசருக்கு நாலு முகம் இருக்கு. அப்போ அதுவும் என்னது, தீயா கொதிக்குது, காய்ச்சல் அடிக்குமாங்கல்ல. அந்த உடனே அவர் என்ன சொல்றாரு, திருமால் கிட்ட போயிட்டு செல்றாரு, செல்வன், ரைட்டா? திருமால் கிட்ட செல்வான். அப்போ திருமால் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா கதிரவனுடைய ஒளிப்படக்கூடிய இமயமலையில, ரைட்டா, முகில் காற்று இந்த ரெண்டுமே இல்லாத ஒரு இடம், ரைட்டா, இருக்கு. அந்த இடத்துல போனீங்கன்னா நமனை, நமன்னா யமன் அர்த்தம், ரைட்டா? நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரும், ரைட்டா? நம்ம அதெல்லாம் பார்ப்போம். ஸோ நமன்கிறது யமன். அப்போ நமனை விரட்டக்கூடிய ம் வில்வம் இருக்கு இல்லையா, அது வந்து இருக்குது. அதை பிடுங்கிட்டு வந்தாங்கன்னா ரைட்டா கரெக்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு போகிறதுக்கு ஒரு கண்டிஷன் சொல்கிறாரு, என்னன்னா மயில் தோணியில தான் போகணும். ஸோ தோணினா படகுன்னு தெரியும், இங்கே தோணி அப்படின்னு இருக்கு. தோணினா தண்ணியில் போகும், தோணினா ஆகாயத்தில் பறக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மயில் தோணியில் வில்வித்தை, ரைட்டா, வில்வித்தையில் நல்லா கற்று தேர்ந்த ஒருத்தனை தான் என்ன செய்யணும், அங்கே வந்து அனுப்பணும். அவன் வந்து என்ன செய்யணும், மனம் ஆன்மா இந்த ரெண்டையுமே கண் கண்டிப்பாக என்ன செஞ்சிடணும், பொறுத்து போகணும். ரைட்டா? ஸோ அப்படி இருக்கவனால தான் இந்த மூலிகையை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறாரு. ஸோ அப்போ ஒரு அரசனுக்கு உடல்நலம் சரியில்லை, தலை மற்றும் நான்முகம் தீயாக கொதிக்குது. உடனே திருமால்கிட்ட போகிறாரு. திருமால்கிட்ட போன உடனே என்னது, கதிரவனுடைய ஒளிபடக்கூடிய காற்று மற்றும் முகில் இல்லாத இமயமலையில் ஒரு நமனையும் விரட்டக்கூடிய ஒரு வில்வேலருக்கு அதை பறிச்சுட்டு வரணும். அதை பறிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு கண்டிஷன், மயில் வாகனத்தில் தான் போகணும். போயிட்டு மனம் மற்றும் ஆன்மா அந்த ரெண்டையும் கட்டுப்படுத்தி பொருந்தக்கூடிய ஒருத்தனை தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. வேற ஒன்றுமே இல்லை. ஸோ இதுதான் இதுக்கான ஷார்ட்கட். கா அவனுக்கு வந்து என்னது, ஏகப்பட்ட மணி நீ வந்து கொடு. ஸோ மணினா பணம் அப்படின்னு வச்சுக்கணும். ரைட்டா? ம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த காவண்ணா இருக்குது. இந்த காவண்ணா பொறுத்த வரைக்கும் காவடி ஆட்டத்தை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா போதும், வேறு ஒன்றுமே இல்லை. சரியா? ஸோ இப்போ காவடினாலே நமக்கு தெரியும், நிறையா பூவாக வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. அப்போது அந்த பூ பறிக்க போகிறாங்க, ஆனால் அந்த பூ பறிக்க விடாமல் ஒரு காவல்காரர் தடுக்காரு. இதுதான் இதுக்கான தீம். சரியா? ஸோ இப்போ பாருங்கள், கானா என்னது, காவடி. ரைட்டா? காவடியில் உள்ள காவடி தண்டுக்கு, காவடியில் உள்ள காவடி தண்டு நடுவில் ஒரு கொம்பு இருக்கும்ல, அதான் அதுக்கு பூ பறிக்கிறதுக்கு கலைமகள் எங்கே போகிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசையாக சொ போகிறா. ரைட்டா? ஆசையாக தோளில் சுமையோட போகிறா. ஆமாம், அந்த காவடி தூக்கிட்டு உடனே பூந்தோட்டத்தை நிறைய சரி நிறைய பூந்தோட்டத்தை காவல் காக்கிற பூங்காவனம் வந்து என்ன செய்கிறாரு, வருத்தத்தோட அங்கே இருக்கார். ஏன் அப்படின்னா, என்னுடைய பாதுகாப்பு வழி தெரியாமல் இப்படி சோலைக்கு பறிக்க வராங்களே அப்படின்ட்டு. அவ்வளோதான் கதை. அதாவது பூ பூ காவடிக்கு காவடி தண்டுக்கு பூ பறிக்க கலைமகள் ஆசையோட எங்கே வரா, த தோளில் சுமையோட பூந்தோட்டத்துக்கு வரா. அங்கே நிறைய பூந்தோட்டத்தை காவல் செய்கிற பூங்காவனம் வந்து வருத்தத்தோடு இருக்காரு. நான் இவ்வளோ பாதுகாப்பு செய்கிறேன், ஆனால் அதையும் கூட்டு போகிறாங்களே அப்படின்ட்டு. சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்க, கீ. கீனால என்னது, கீ கீ அப்படின்னு என்னது, கிளி தான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பேசும். ரைட்டா? ஸோ அப்போ கீ அப்படிங்கிறது கிளி குரல் அப்படின்னு தெரியும். ஸோ கிளி குரல் மற்றும் தடை. இதுக்கு என்னன்னா, பாவ பூமி அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா, எங்கே ஒரு கிளி குரல் வந்து தடை செய்யப்படுதோ அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், பாவ பூமி அப்படின்னு சொல்கிறோம். கிளிக்குரல் வந்து ரொம்ப அழகானதாக இருக்கும். ரைட்டா? ஸோ காலையில் கேட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ அதை தடை செஞ்சிட்டிங்கன்னா அது பாவ பூமி தான்டா. ரைட்டா? அந்த ஊரில் நீங்கள் என்னது, ஒரு துணி கூட இருக்கா இருக்காது அப்படின்னு இருப்பாங்க. ஒரு துளி கூட இருக்க வேண்டாம் அப்படிம்பாங்களா, துளியே துணி அப்படின்னு வச்சுக்கோங்க. கீனா நிந்தை. இந்த ஒன்றை மட்டும் தான் நீங்கள் படிச்சுக்கணும். ரைட்டா? ம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்க, கூ. கூவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஸோ இந்த பூமி உருப்படணும் அப்படின்னா, கூ கூனா ஒரு குற்ற வழக்கில் ஒரு ஜட்ஜி தீர்ப்பு சொல்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ பூமி வந்து உருப்படணும் அப்படின்னா ஒரு எது நீங்கணும் அப்படிங்கிறாரு, நிறம். ரைட்டா? நிறத்தை பார்த்து இவன் சிறுமையானவன் அப்படின்னு அவன் மேலே அவனை இகழ்ச்சி பண்ணுறதும் அவன் மேலே குற்றம் சுமத்துறதும் இல்லாமல் போணுச்சு அப்படின்னா இந்த பூமி ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்ககிட்ட சாரி கேட்டு இந்த பிரச்சனை எல்லாத்தையும் நீக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஜட்ஜி வந்து தீர்ப்பு சொல்றாரு ஒரு பிரச்சனையில. அப்போ என்ன சொல்றாரு, இந்த பூமி உருப்படணும் அப்படின்னா நிறம் பார்த்து யாரையும் என்ன சொல்லக்கூடாது, இவன் சிறுமையானவன், இவன் இகழ்ச்சி படக்கூடியவன் அப்படின்னு அவன் மேல குற்றம் சுமத்துதல் எல் எதுவுமே இன்மை இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அவங்ககிட்ட சாரி கேட்டு என்ன அந்த இடத்த விட்டு நீங்கி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு குற்ற வழக்குல தீர்ப்பு சொல்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு எண்ணம் பார்த்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டு எண்ணம் மூணு ஒரு அஞ்சு ஆறு எண்ணம் பெருசாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு முடிச்சிருவோம். கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு இருக்குது. இந்த அறுபத்தெட்டையும் கம்ப்ளீட் பண்ணுறதான் நம்ம SUBHIKSHAM ACADEMY-யினுடைய ஒரு டார்கெட்.